ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. பல வருஷங்களுக்கு முன்னால் ஒரு தீபாவளி அன்னைக்கு காஞ்சி சங்கர மடத்தில் மகாபெரிவா பக்தர்களுக்கு அருளாசி வழங்கின்னு இருந்தார். பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்துன்னு இருந்தா. அந்த வரிசையில் 9 வயசு மதிக்கத்தக்க சிறுமியும் நின்றுட்டு இருந்தா. நீல நிற பட்டு பாவாடையும் பச்சை நிறத்தில் சட்டையும் போட்டுன்னு இருந்தா. நெத்தியில் திலக்கமிட்டுண்டு தலை நிறைய பூ வச்சுண்டு பாலா திரிபுர சுந்தரி மாதிரி கொள்ள அழகாக இருந்தா. அந்த குழந்தையோட கையில் 3 டப்பா இருந்தது. வரிசையில் நின்ன பக்தர்களோட கண்ணெல்லாம் அந்த குழந்தையே பார்த்துட்டு இருந்தது. எத்தனை அழகு, பார்க்க எவ்வளவு லட்சணமாக இருக்கா. அந்த குழந்தையோட அழகு அத்தனை பேரையும் கவர்ந்தது. திடீர்னு பெரியவா அந்த சிறுமியை கூப்பிட்டார். உன் பேர் என்னம்மா, எங்கேருந்து வர, உங்கள் அம்மா அப்பாலாம் எங்க அப்படின்னு பரிவோடு கேட்டார். இன்னைக்கு தீபாவளி பட்சணம் எல்லாம் சாப்பிட்டியா, என்னென்ன பட்சணம் சாப்பிட்ட அப்படின்னு கேள்விகளை அடுக்கிண்டே போனார். அந்த குழந்தை ஒக்கார, பஜ்ஜி, வடை அப்படின்னு அது சாப்பிட்ட பலகார வகையெல்லாம் பற்றி பெரியவா கிட்ட சொல்லித்து. சரி சரி, நிறைய டப்பா வச்சிருக்கியே, அதில் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டார் பெரியவா. இதுவா, உமாச்சி தாத்தாக்கு பிடிச்ச கோதுமை அல்வாவும் பால்கோவாவும் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 டப்பாவை மட்டும் பெரியவா முன்னாடி வச்சு நமஸ்காரம் பண்ணி எழுந்தது அந்த குழந்தை. தன்னோட மடியில் ஒரு சின்ன டப்பாவை வச்சுட்டு இருந்த அந்த சிறுமியை பார்த்து, சரி 2 டப்பா நிறைய பட்சணம் கொண்டு வந்து தந்திருக்கியே, இன்னொரு டப்பாவில் என்ன வச்சிருக்க, அதை ஏன் தரல அப்படின்னு கேட்குறார். இதில் தீபாவளி மருந்து வச்சுருக்கேன், உமாச்சி தாத்தா பட்சணத்தை சாப்பிட்டதும் இதையும் கொடுத்துட்டு போகலான்னு வச்சுருக்கேன் அப்படின்னு மழலை மொழியில் பதில் சொல்லித்து அந்த குழந்தை. அதுக்கப்புறம் என்ன நினச்சதோ அந்த டப்பாவையும் பெரியவா முன்னாடி வச்சுட்டு அவரை வலம் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுத்து. அந்த குழந்தைக்கு எந்த ஊர், அதோட அம்மா அப்பா யார், இந்த விவரத்தை மட்டும் கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த சிறுமி மடத்தில் எங்கேயாவது இருக்காளான்னு எல்லா இடத்துலையும் தேடினா யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியல. அந்த இடத்துல அந்த குழந்தை இல்லவே இல்லை. அம்பாள் பாலா திரிபுர சுந்தரியே அங்கே வந்து பெரியவாளுக்கு பட்சணம் கொடுத்துருப்பான்னு அங்கே இருந்த எல்லாரும் பேசிண்டா. பெரியவாளுக்கு பாலா திரிபுர சுந்தரின்னா ரொம்பவும் பக்தி. அம்பாளே தீபாவளி பட்சணத்தோட ஒரு குழந்தையா வந்து உமாச்சி தாத்தா கூட செல்லமாக விளையாடிட்டு போயிருக்கா. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.